என்ன எப்படி பெட்ரோல் ஊற்றிருக்கிய? பேட்டிங் பொறுக்கி எடுத்தாங்க. நம்ம முப்பது ரன் அடிக்கிறோம்.
இல்ல இப்ப சும்மா கொடுத்துட்டு வாங்க.
இல்ல கண்ணு அப்படியே இருக்கட்டும். சம் கண்ணு வீடியோக்காக தான். ஓகே.
ஸோ டே டூவோட first first one match Vadacheripatti versus Nemmakottai. So இந்த மேட்ச்சுக்கு நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளேயாக இருக்க போது டாஸ் வின் பண்ணி வடச்சேரிப்பட்டி ஃபீல்டிங் சூஸ் பண்ணாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது சுரேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பழனி வந்திருக்காருங்க. ஓவர் ஸ்ட்ரைக்லேருந்து first over first one low யார்கரா வந்துச்சுங்க. காலுக்குள்ள பூந்தே வந்திருக்குன்னு சொல்லலாம்.
நன்றாக வீசப்பட்ட பந்து கீப்பர் கையில் தஞ்சம் புகுந்தது.
ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவா டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே பழனி இந்த மேட்சை. Second one full toss ball, ball create பண்ணி லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு.
சரியான அடி.
ஸோ கண்டிப்பாக பவர் பிளே அதன் காரணமாக முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாருன்னு சொல்லலாம் இங்கே சுரேஷ்.
பவுண்டரி பவுண்டரி நான்கை கடந்தது.
ஸோ ரெண்டாவது பால்ல முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு.
சந்தோஷமா?
தேர்ட் ஒன் அகைன் லெக் சைடுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா பவர் பிளே அதன் காரணமாக நல்ல டேக்கருங்க.
சரியான அடி. அங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு சிறப்பான ஃபீல்டிங்
சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காரு, ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாருன்னு சொல்லலாம். இங்கே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
பார்த்தனே.
எனக்கு மூணு பால் இருக்குது, ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது மணி. ஃபோர்த் ஒன் பால் கிரியேட் பண்ணி சூப்பராக ஆடி இருக்காருங்க.
சரியான அடி.
ஆஃப் சைடில் கண்டிப்பாக பவுண்டரி தான் இருக்கும், பவர் பிளே தான் காரணமா சந்திச்சு முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி.
அங்கே பவுண்டரி நான்கை கடந்தது.
ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினாருங்க. ஸ்டெம்ப்லேயே கொண்டாந்து போட்டு கொடுத்துருக்காரு பழனி அண்ட் ஃபயர்னே சொல்லலாம்.
விக்கெட் ஷார்ட் அண்ட் போல்.
இங்கே போன பால் பவுண்டரி அடிச்சிருந்தாலும் இந்த பால் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ மணியோட விக்கெட் இங்கே பறி போகுது, பெரிய விக்கெட்னே சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி வந்திருக்காரு, ஒரு lefty. First over last one ball, low full toss ball, தெளிவாக கனெக்ட் ஆகல. ஸோ கை ஃபீல்டர் கையிலே போயிருங்க அப்படிங்கிறப்ப டாட் பாலாக மாறிடும்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
ஸோ இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே நெம்மக்கோட்டை. ஸோ மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட பார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Suresh. Second over first one வர விட்டு அடிச்சிருக்காரு. தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக மிடான்லேயே இருக்கும்.
சிறப்பான ஒரு அடி.
சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்குங்க, ஒரு ரன் மட்டும். Second one left hand strike வேலைக்கு வந்துச்சுங்க. ஸோ திருப்பி கூட பார்த்தாரு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் ஒயிட்.
அகலப்பந்து,
செகண்ட் ஒன் த்ரீ பால், இது குயிக் ஒரு ரன்ங்க. சூப்பராக போட்டிருக்காரு ஒரு லென்த்தில், டாட் பாலாக மாறிடுச்சு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
தேர்ட் ஒன் அகைன் குயிக் ஒரு ஒன்னே சொல்லலாம். சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு இதையும். ஸோ கண்டிப்பாக ஃபீல்டர் எடுத்து சேவ் பண்ணுறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஸ்டெம் லைன்லாம் போட்டாருங்க. சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. பிகின் the ஸ்டெம்பில் தரையோட தரையாக உருண்டை வருது.
கால் திசையில் திருப்பப்பட்ட பந்து
ஸோ கண்டிப்பாக சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா ஸோ ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. குயிக்கர் த்ரோனே சொல்லலாம் இங்கே.
அங்கே
ஃபிஃப்த் ஒன் அகைன் குயிக்கர் ஒன்ங்க. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா ஸோ யாருமே இல்லை. டூ பவுன்ஸில் கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங் இங்கே. Second over last one ball. Again quick வருங்க. இதுவும் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கீப்பரே கேட்சை பிடிச்சிருவாரு.
கேட்ச் விக்கெட் என்ற முறையில் வெளியேறார் வீரர்.
கண்டிப்பாக லாஸ்ட் பால்ல விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே பார்த்தி. ஸோ லெஃப்ட் கார்த்தி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஓவர்.
இதோட ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு இங்கே. ஸோ இந்த ஓவரை சிக்கனமான ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே பார்த்தி.
இரண்டு ஓவர் முடிவுற்ற நிலையில் இரண்டு
ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ரெண்டு ஓவருக்கு ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே நெம்மக்கோட்டை. ஸோ மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட பழனி வந்திருக்காரு. Third over first one quick ரன்ங்க. Step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஸோ இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது நியூ பேட்ஸ்மேன். செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பார்த்தா. வேலைக்கு வந்துச்சுங்க. சான்ஸ் ஃபார் ஒய்டான்னு பார்த்தா ஒய்டு தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, அகலப்பந்து.
போன பால் ரெண்டு செகண்ட் ஒன் ரீபால் குயிக்கர் ஒன்ங்க. ஸ்டெம்ப பதம் பார்த்துருக்குன்னே சொல்லலாம் இங்கே.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, காட்டன் போல்ட் விக்கெட்.
ரெண்டாவது விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இங்கே பழனி. சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். எல்லா ஓவர்லையும் ஒரு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துறாரு. ஸோ பார்த்தா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. Next one Ilaiyaraaja on strike. Slower ஒன்ங்க. Cut பண்ண பார்த்தாரு. ஒரு திருகல் பந்து லெக் கட்டர் வேரியேஷன்ல சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே பழனி.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
டாட் பாலா மாறிடுச்சு. Fourth one quick one straight to straight அடிச்சிருக்காரு.
சரியான அடி,
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் மிஸ் பண்ணா பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ அவர் சந்திச்ச ரெண்டாவது பால்ல ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே இளையராஜா.
நான்கு கடந்தது பவுண்டரி.
ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருங்க. சான்ஸ் ஃபார் வெளில தான் வந்திருக்கு.
அகலப்பந்து,
அதனால கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் next one ball step out பண்ணி போனாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்தா ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் டாட் பால் மாதிரி இருந்துச்சு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, புள்ளி பந்து.
Next one again leg cutter variation. இது மறிச்சு வந்து லெக் சைடில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சரியான அடி,
அங்கே பார்ட்டி இருக்காரு. அப்படிங்கிறப்ப ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு.
அங்கே ஒரு காட்டாக தூக்கப்பட்டு
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் நிற்க வச்சு ஓடுறாங்க.
எத்தனை ஓட்டம் ஏற்படும்?
சான்ஸ் ஃபார் அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இருக்குமா? சேஃபாக உள்ள போறாரான்னு பார்த்தா சேஃபாக உள்ள போயிட்டாரு. ஸோ ஒரு ரன் மட்டும். மூணு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு.
அணியின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று.
மூணு ஓவருக்கு மூணு விக்கெட் லாஸ் பண்ணி இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே நெம்மக்கோட்டை. மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட சத்யா வந்திருக்காரு. லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து அடிக்க பார்த்தாருங்க.
சிறப்பான பந்து வீச்சு,
ஸோ கண்டிப்பாக அந்த எண்டில் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். நிற்க வச்சு மாறிட்டாங்க. இளையராஜாவோட விக்கெட் கண்டிப்பாக பறி போகும். போயிருச்சுங்க.
Run out.
Second one மறிச்சு வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு.
சரியான அடி,
கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். தேர்ட் ஒன் முன்கூட்டியே சுவிட்சை திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாரு.
சரியான அடி,
சரியான ஹைட்டு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா குத்துனா கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். பவுண்டரியும் போயிருச்சுங்க. ஸோ சுவிட்சை திரும்பி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுரேஷ்.
பவுண்டரி கடந்தது பவுண்டரி.
ரிமைனிங் மூணு பால் இருக்கு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சுரேஷ். என்ன பண்றாருன்னு பார்ப்போம். அகைன் சுவிட்சை திரும்பினாரு. சுவிட்சை திரும்பினதை பார்த்து குயிக்கர் ஒன்னா லென்த்லேயே போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
இங்கே டாட் பாலா மாறிடுச்சு.
புள்ளி பந்து, டாட் பால்.
ஃபிஃப்த் ஒன் மறிச்சு போய் கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. லெக் சைடில் சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமான்னு பார்த்தா ஆறு தான் போயிருக்கு.
சரியான அடி, ஆறு சிக்ஸ் மலை.
ஸோ இந்த ஓவரை லாஸ்ட் ஓவரை யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். நல்லா இங்கே சுரேஷ். ரிமைனிங்னா ஒரு பால் இருக்கு. ஸ்கோரை தீர்மானிக்க போற பால்னே சொல்லலாம். என்ன பண்றான்னு பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் அகெயின் மறிச்சு வந்து திருப்பி விட்டுருக்காரு. லெக் சைடில் சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போதான்னு பார்த்தா நல்ல ஸ்டாப் அங்கே யங்ஸ்டர்.
சரியான அடி. அங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
ஸோ இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க தான் நினைக்கிறேன். ஓடி வந்துட்டாங்க. ஸோ அந்த எண்டில் கண்டிப்பாக விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். விக்கெட் இங்கே பறி போயிடும். ரெண்டு ரன் ஒரு விக்கெட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ரன் ஒரு விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கிளம்பிட்டாகுது.
விக்கெட்
நாலு ஓவருக்கு அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி முப்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே நெம்மக்கோட்டை. முப்பத்தி எட்டு டார்கெட் ஃபார் வடச்சேரிப்பட்டி. ஸோ நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பழனி, நான் ஸ்ட்ரைக்கில் கௌதம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சுரேஷ் வந்திருக்காருங்க. ஓவர் ஸ்ட்ரைக்லேருந்து first over first one stump லைனில் போட்டாருங்க. சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு பழனி. இங்கே நல்ல சேவ்.
சிறப்பான ஒரு பேட்டிங்.
இங்கே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
ஒரு ரன் மட்டுமே.
Second one Gautham on strike. Shuffle பண்ணி வர விட்டு லாங் ஆஃப்ல சூப்பராக அடிச்சு கொடுத்துருக்காரு. ஆஃப் சைடில் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். பவர் பிளே அதன் காரணமாக முதல் சந்திச்ச முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே கௌதம்.
கடந்தது பவுண்டரி.
தேர்ட் ஒன் சுச்சி திரும்பி பார்த்தாரு. சுச்சி திரும்ப பார்த்தா ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே சுரேஷ்.
சிறப்பான பந்து வீச்சு,
டாட் பாலா மாதிரி வச்சுங்க.
டாட் பால்.
ஃபோர்த் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி வர விட்டு அடிக்க பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் இதுவும் லெக் கட்டர் வேரியேஷன் ஸ்டெம் லைன்ல தாங்க வந்திருக்கு.
சிறப்பான பவுலிங்,
ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுரேஷ் அண்ட் ஃபயர்னே சொல்லலாம்.
டாட் பால்.
Fifth one again quick run வர விட்டு லாங் ஆஃப்ல தூக்கி விட்டுருக்காரு.
சிறப்பான அடி, அங்கே கடக்குமா?
சான்ஸ் ஃபார் கண்டிப்பா பவுண்டரி போயிருந்தா நினைக்கிறேன். பவர் பிளே அதன் காரணமா ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க கௌதம்.
சரியான ஓட்டம். நான்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரை நல்லா ஓவரா யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னே சொல்லலாம்.
பவுண்டரி பவுண்டரி.
First over last one ball வர விட்டு திருப்பி விட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் பேட்ல டிக் விக்கெட்டுக்கான ஒரு appeal.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
Chance for not out தான் கொடுத்துருக்காங்க.
அகலப்பந்து.
ஸோ ஒயிட் கொடுத்துருக்காங்க இங்க.
சிறப்பான வந்து
போன பால் ஒரு வீடு. Last one ரீ பால் அகைன் குயிக் ரன்ங்க எடுத்து அடிச்சாரு. தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப லாங் ஆன்ல தரையோட தரையா உருண்டு போகுது.
சிறப்பான ஒரு அடி.
அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ்.
அங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள் பெறும்?
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
மணி எண்ணிக்கை பதினொன்று.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் பதினொன்று ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடச்சேரிப்பட்டி. ஸோ பவர் பிளே டீசெண்டாகவே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட லெஃப்ட் கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Gautham. Second over first one முன்கூட்டியே சுச்சி திரும்பினாரு. சுச்சி திரும்பினதை கொண்டாந்து பாக்ஸ்லேயே போட்டுருக்காருன்னு சொல்லலாம்.
சிறப்பான பந்து வீச்சு, டாட் பால்.
தெளிவாக டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவாக டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே கார்த்தி. செகண்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி ஸ்டெப் அவுட் பண்ணி போனாரு.
சிறப்பான ஒரு அடி,
டாப் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பால் வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தாரு பாண்டி.
நல்ல ஒரு ஹைட்டுப்பா.
ஸ்டாப் பண்ணாதான் முடிஞ்சிச்சு. ஸ்டாப் பண்ணி எடுத்து போகிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்குமா?
அங்கே மிஸ் செய்யப்பட்டு
ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காருங்க. சரியான ஹைட்டு.
சரியான அடி, நல்ல ஒரு ஹைட்டு,
சான்ஸ் ஃபார் மிட் விக்கெட்ல தாண்டி போகுமா? கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும் பார்த்தா பால் டிராவல் ஆகல. கேட்சுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும்.
சரியான ஒரு கேட்ச் பா, விக்கெட்.
நல்ல டேக் எனக்கு மணி சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காரு. ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் கௌதம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம் இந்த ஓவரை கார்த்தி இங்கே. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே பார்த்தி வந்திருக்காரு. பார்த்திபன். ரிமைனிங்னா மூணு பால் இருக்கு. என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஃபோர்த் ஒன் வந்த முதல் பாலே லாங் ஆஃப்ல அங்கே ரகு இருக்காரு. ஜம்ப் பண்ணி போயிருச்சுங்க.
சிறப்பான ஒரு அடி, அங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
ஸோ பால் அங்கே ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்களான்னு பார்த்தா ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கு. ஒரு ரன் மட்டும்.
ஒரு ரன் மட்டுமே.
Fifth one வர விட்டு திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில்.
சிறப்பான ஒரு அடி,
சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ ரெவெனிங் ஒரு பால் இருக்கு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பார்ட்டி.
ஒரு ரன் மட்டுமே.
என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். Second over last one ball. Step out பண்ணி போய் எடுத்திருக்காருங்க. லாங் ஆஃப்ல கிளியர் ஹிட்னே சொல்லலாம். சான்ஸ் ஃபார் டிராவல் ஆகல.
சிறப்பான ஒரு அடி.
கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
அங்கே ஒரு
கேட்சையும் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. ஸோ ஹார்டு ஹிட்டர் பார்ட்டி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ இந்த செகண்ட் ஓவரை மேஜிக்கல் ஓவரா சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே லெஃப்ட் கார்த்தி.
விக்கெட்டா? அவுட் அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
இதோட ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ரெண்டு ஓவருக்கு ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடச்சேரிப்பட்டி. ஸோ ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க வடச்சேரிப்பட்டி. அதை தடுத்தா வின் பண்ணுவாங்க நெம்மக்கோட்டை. ஸோ மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட சுரேஷ் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பழனி. ஸோ பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி மூணு ரன். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ணாருங்க. லாங் ஆஃப்ல குயிக்கர் ஒன்னே சொல்லலாம். வேகமாக போயிட்டு இருக்கு. நல்லா ஸ்டாப். இங்கே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
ஒரு ரன்.
ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே தூண்டி வந்திருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காருங்க. பாயிண்ட்லேயே கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
நல்ல ஒரு ஷாட்.
கேட்சையும் பிடிச்சிட்டாரு அங்கே பாண்டி.
அங்கே கேட்ச், விக்கெட்.
சூப்பராக பிடிச்சிருக்காரு ஃபயர் பாண்டி இங்கே. ஸோ முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி போறாரு வெளில இங்கே தூண்டி. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனாக இங்கே ஸ்ரீ வந்திருக்காரு, ஒரு லெஃப்டி. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து குயிக்கர் ஒன்னே சொல்லலாம். பேட்டை வேகமாக எடுத்துட்டாரு. சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துருக்காங்க.
அகலப்பந்து,
லைனுக்கு வெளில தான் வந்திருக்கு. அப்போ ஒயிட் பால் போன பால் ரெண்டு.
வாய்ட்.
நெக்ஸ்ட் ஒன் ரீபால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரைங்க. கிளியர் ஹிட்டே சொல்லலாம்.
சரியான அடி, நல்ல ஒரு ஹைட்.
சரியான ஹைட்டு போயிருக்கு. யங்ஸ்டர் இதை எதிர்பார்க்கவே இல்லை. சான்ஸ் ஃபார் வெளில தான் போய் விழுந்திருக்குங்க. ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க ஸ்ரீ ஆன் ஃபயர்னே சொல்லலாம்.
சிக்ஸா? ஆறு.
கிளியர் ஹிட்டு செம்ம வேகமா எடுத்தாரு பேட்டை இங்க.
சிக்ஸ் அடித்த
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்ல சூப்பராக ப்ளே பண்ணிருக்காரு.
சரியான அடி, லெஃப்ட் ஹேண்ட் சரியான அடிப்பா.
பாலுக்கு ஏன் பண்ணி அங்கே பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்கும் பார்த்தா நல்லா ஸ்டாப் லெஃப்ட் கார்த்தி.
அங்கே தடுக்கப்பட்டு
அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. நல்ல ரன்னிங் இங்கே ரெண்டு ரன் மட்டும்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
ஃபிஃப்த் ஒன் அகைன் பெரிய ஷாட் கரெக்ட் ட்ரைனிங்.
சரியான அடிப்பா.
இதுவும் கிளியர் கிட்டு சரியான ஹைட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு ஹைட்டுப்பா.
சான்ஸ் ஃபார் இதுவும் ஆறு தாண்டி போகுதான்னு பார்த்தா கேட்சா பிடிச்சி கொடுத்துருக்காங்க. லைன்ல வச்சு விக்கெட் கொடுத்துருக்காங்க. செம்ம டேக்குன்னு சொல்லலாம். ரிபல்ஸ்லேயே போய் எடுத்து கொடுத்துருக்காரு.
அம்பையர் பாருங்க,
ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடி இருந்த பேட்ஸ்மேன் ஸ்ரீ அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அங்க நிக்கிறாரு, நீங்க பார்த்து சொல்லுங்க.
ஸோ மேட்சோட மொமெண்ட்டை தான் அப்படியே சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
அம்பையர் பார்த்து சொல்லுங்க.
Third over last one ball. New பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்ல இங்கே தவமணி இருக்காரு. Third over last one ball. வர விட்டு ஸ்ட்ரைட்ல ஏந்தி விட்டுருக்காரு.
சரியான அடி,
கேட்சுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாரு பார்த்தா ரகு அங்கே சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காருங்க.
விக்கெட், கேட்ச், ஓவர்.
ராக்கர்ஸ் ரகு இங்கே நல்ல டேக்கன் இங்கே லாஸ்ட் பால்ல ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே சுரேஷ். இந்த ஓவரை சூப்பராகவே போட்டு கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். மூணு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. மூணு ஓவருக்கு அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி இருபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடச்சேரிப்பட்டி.
மீதமுள்ள எஞ்சிய ஆறு பந்துகளில்
ஸோ மேட்ச் ஆன் ப்ரெஷர்னே சொல்லலாம். ஆறு பாலுக்கு பதிமூணு ரன் அடிக்கணும். ஆறு பாலுக்கு பதிமூணு ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க வடச்சேரிப்பட்டி. அதை தடுத்தா வின் பண்ணுவாங்க நெம்மக்கோட்டை. பார்ப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. ஆறுக்கு பதிமூணு பவுலிங்கில் விக்கி இருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பழனி. ஆறுக்கு பதிமூணு ஃபர்ஸ்ட் ஒன்.
ஃபர்ஸ்ட் பாலே கட் பண்ண பார்த்தாருங்க. ஷார்ட் பிச் பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
ஆறுக்கு பதிமூணு அப்படிங்கிறப்ப முதல் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே விக்கி. இப்போ அஞ்சுக்கு பதிமூணா மேட்ச் இங்கே மாறிடுச்சு.
டாட் பால்,
அஞ்சுக்கு பதிமூணு. செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பாயிண்ட்ல கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும்.
நல்ல ஒரு அடி, அங்கே ஒரு கேட்ச், விக்கெட்.
கேட்சை பிடிச்சிட்டு பார்த்தா சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காங்க இங்கே. நல்ல டேக் இங்க. பழனியோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரெண்டு பாலா சூப்பராகவே போட்டு கொடுத்துருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே சந்தோஷ் வந்திருக்காரு. ரிமைனிங்னா நாலு பால் இருக்கு. நாலுக்கு பதிமூணு. தேர்ட் ஒன் முதல் பாலே இன்சைட் எட்ஜில் பிகைண்ட் ஸ்டம்பில் ஓடி வரும் பாண்டி இருக்காரு.
சரியான அடி,
நல்ல ஸ்டாப்புங்க. குயிக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும்.
ஒரு ரன் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும். மூணுக்கு பன்னெண்டு. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரையாக இருக்கணும். Fourth one full toss ball ஸ்டெம்ப்லேயே கொண்டாந்து சொல்லி இருக்காரு இங்க விக்கி. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம்.
விக்கெட்
விக்கெட் இருந்து வெளில போறாரு. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருந்தா மொமெண்டம் சேஞ்ச் ஆயிருக்கும்.
அவுட் என்றவர் வெளியேறுகிறார் வீரர்.
அப்படியே இங்கே விக்கெட் வர போது நிமிடங்கிறத ரெண்டு பாலுக்கு ரெண்டு ஆறை பதிவு பண்ணா இந்த மேட்சை வின் பண்ணாங்க வடச்சேரிப்பட்டி.
மீதமுள்ள ரெண்டு பந்துகளில் பன்னிரண்டு ரன்கள் அடித்தால் கடைசி வெற்றி பெறலாம்.
அதை தடுத்தா வின் பண்ணாங்க நெம்மக்கோட்டை. பாப்பா மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் இங்கே வைரமுத்து வந்திருக்காரு. ரெண்டுக்கு பன்னெண்டு. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப லாங் ஆஃப்ல நல்ல சேவ்.
சரியான அடி,
இங்கே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் மேட்சை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம் இங்கே நெம்மக்கோட்டை.
அங்கே தடுப்பு தடுக்கப்பட்டு
லாஸ்ட் ஒன் பாலுங்க. ஸோ இந்த ஒரு பாலை லீகல் டெலிவரியாக போட்டாலே இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க நெம்மக்கோட்டை. லாஸ்ட் ஒன் பால் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு லென்த்லேயே டாட் பால். ஸோ இந்த டாட் பாலோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க நெம்மக்கோட்டை.
டாட் பால், ஆட்டம் முடிவு.
ஹால் ஃபார் வடச்சேரிப்பட்டி.
வெற்றி பெற்ற.